Vikkiravandi தொகுதி இடைத்தேர்தல் முடிந்ததும் இந்த மாத இறுதியில் முதலமைச்சர் Stalin அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் அதற்கு முன் udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி வழங்கவும் சில அமைச்சர்களின் இலாக்காக்களை பறிக்கவும் திமுக தலைமை ஆலோசித்து வருவதாக முதலில் தகவல் வெளியானது. அந்த வகையில் கடந்த ஜனவரி 21ஆம் தேதி சேலத்தில் திமுக இளைஞரணி மாநில மாநாடு நடைபெற்றது. மாநாடு முடிந்ததும் அமைச்சர் udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு உருவானது. லோக்சபா தேர்தலுக்கு முன் துணை முதல்வர் பதவி வழங்கினால் சரியாக இருக்காது என மூத்த நிர்வாகிகள் கருத்து தெரிவித்தனர். இதனால் துணை முதல்வர் பதவி என்பது வதந்தி என்று Stalin அறிக்கை வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்ததும் முதலமைச்சர் Stalin அவர்கள் இந்த மாதம் இறுதியில் அமெரிக்கா செல்ல உள்ளார். அங்கு அதிக நாட்கள் தங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் முதல்வர் பணிகளை கவனிக்கும் விதமாக udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி வழங்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் திமுகவிற்கு ஓட்டு சதவீதம் குறைந்ததோ அந்தந்த தொகுதிகளுக்கு பொறுப்பேற்ற அமைச்சர்களின் இலாக்காக்களை பறிக்கவும் திமுக தலைமை ஆலோசித்துள்ளது. மேலும் மூத்த அமைச்சர்கள் சிலர் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வலயத்தில் இருப்பதால் அவர்களிடமிருந்து பொறுப்புகளை பறித்து udhayanithi யின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப செயல்படும் அமைச்சர்களிடம் வழங்கவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிந்ததும் udhayanithi க்கு துணை முதல்வர் பதவியை வழங்கவும் அமைச்சர்கள் மாற்றம், இலாக்காக்கள் மாற்றம் செய்யவும் வாய்ப்புள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள், அரசியல் தலைவர்கள் அடுத்தடுத்து கொலை உள்ளிட்ட சம்பவங்களால் திமுக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட சம்பவத்தால் இன்னும் பதட்டம் நீடித்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். கூட்டணி கட்சியில் உள்ள சிலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓயட்டும், மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடியட்டும், அதன் பிறகு அமெரிக்கா செல்வது குறித்தும் udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்தும் ஆலோசனை நடத்தப்படலாம். மேலும் துணை முதல்வர் பதவி மட்டுமில்லாமல் udhayanithi அவர்களுக்கு தற்காலிக முதல்வராக கூட பதவியேற்கலாம் என்கின்ற அறிவிப்பு கூட வெளியாகலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் Stalin அமெரிக்கா செல்லும் பயணம் சற்று தாமதமாகலாம் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.